ஹாய் காய்ஸ், என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி sambar எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கிறேன். கடாயில் வந்துட்டு நான் வந்து மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான பருப்பு என்னவோ எடுத்துக்கலாம், துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு வந்து உரித்து எடுத்திருக்கேன். டொமேட்டோ பார்த்திங்கன்னா 4 பெரிய டொமேட்டோ எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துச்சு. இந்த மேலே இருக்க நுரையெல்லாம் எடுத்துடலாம். பருப்பு வந்து நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பருப்பு. நம்ம எப்போ தாளிப்பு போட்டுடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டக்கப்புறமா இன்றைக்கி என்னென்ன வெஜிடபிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ் 3 காய் போட்டு தான் வைக்கிறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாமா? உங்களுக்கு என்ன வெஜிடபிளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்குறேன். ஏன்னா கத்திரிக்காய்லாம் கொஞ்சம் எண்ணெயிலே தான் வதக்கணும், அதனால நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு வீட்டில் அரைச்ச சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். அதையும் கொஞ்சமாக வதக்கிடலாம். வதக்கிட்டக்கப்புறமா லைட்டாக வந்து வாட்டர் ஆட் பண்ணுறேன். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு தண்ணி, அதை எடுத்து லைட்டாக ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் தண்ணி எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி காரம், சால்ட்டு எல்லாமே போட்டுக்கோங்க. நானும் அப்படி தான் எங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நான் தண்ணி ஆட் பண்ணிக்கினேன். பாருங்கள், லாஸ்ட்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொத்தமல்லி தழை மேலே தூவி விடுறேன். நல்லா sambar கொதி வறுக்கு வந்துடுச்சு. நல்லா காயெல்லாம் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். காயெல்லாம் நல்லா வேகணும். அவ்வளோதாங்க, sambar ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.